Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. இந்த நாளிலும் ஆண்டவர் கொடுத்த வசனம் யோவான் சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். உன்னதத்திலிருந்து வருகிறவர் எல்லாரிலும் மேலானவர். பூமியிலிருந்து உண்டானவன் பூமியின் தன்மையுள்ளவனாயிருந்து பூமிக்கடுத்தவைகளை பேசுகிறான். பரலோகத்திலிருந்து வருகிறவர் எல்லாரிலும் மேலானவர். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. உன்னதத்திலிருந்து வருகிறவர் எல்லாரிலும் மேலானவர், பரலோகத்திலிருந்து வருகிறவர் எல்லாரிலும் மேலானவர் என்று அதே வசனத்திலே இரண்டு முறை அவர் எல்லாரிலும் மேலானவர் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் ஒருவரே எல்லாரிலும் பெரியவராயிருக்கிறார். இயேசு கிறிஸ்து அவர் சாலமோனிலும் பெரியவர், யோனாவிலும் பெரியவர், தேவ ஆலயத்திலும் பெரியவர் என்று தன்னை குறித்து அவர் சொல்லியிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அந்த எல்லோரிலும் பெரியவராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து அவர் நமக்குள்ளே இருக்கிறபடியினால் 1 யோவான் 4:4 வாசிக்கிறோம், உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர் என்று வாசிக்கிறோம். எல்லாரிலும் அவர் பெரியவராய் இருக்கிறபடியினால் அவர் நம்மோடு கூட இருந்து உலகத்தை ஜெயிக்கிற ஜெயத்தை தருகிறார், பாவத்தை ஜெயிக்கிற ஜெயத்தை தருகிறார், பிசாசின் கிரியைகளின் மேலே நமக்கு ஜெயத்தை தருகிறார். எல்லோரிலும் அவர் மேலானவராய் இருக்கிறபடியினால் சகலத்தையும் அவருடைய பாதத்துக்கு கீழ்ப்படுத்தியிருக்கிறார் என்று எபேசியர் 1ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில் நாம் பார்க்கிறோம். எல்லாவற்றையும் அவருடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தியிருக்கிறார் என்று பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து அவர் எல்லோரிலும் மேலானவர். அவர் நம்மோடு கூட இருந்து உலகத்தின் மேல் ஜெயத்தை தருகிறவராயிருக்கிறார். யோவான் 16:33 உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். அது மாத்திரமல்ல, அவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது அவர் பரலோகத்தின் காரியங்களை நம்மோடு பேசுகிறவராயிருக்கிறார். பூமியிலிருந்து உண்டானவன் பூமியின் தன்மையுள்ளவனாயிருந்து பூமிக்கடுத்தவைகளை பேசுகிறான். பரலோகத்திலிருந்து வருகிறவர் எல்லாரிலும் மேலானவர். யோவான் 3:32 பார்க்கும் பொழுது தாம் கண்டதையும் கேட்டதையும் சாட்சியாக சொல்லுகிறார் என்று பார்க்கிறோம். அவர் உன்னதத்திலிருந்து வந்திருக்கிறபடியினால் உன்னதத்தில் உரிய காரியங்களை, பரலோகத்தின் ரகசியங்களை, பரலோக ராஜ்யத்தின் காரியங்களை அவர் கண்டதையும் கேட்டதையும் நமக்கு சாட்சியாக சொல்லுகிறார்.
அவருடைய பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை அறிவித்து நம்மை தேவன் ஒவ்வொரு நாளும் நித்தியத்துக்கு நேராக நம்மை நடத்துகிறவராய் இருக்கிறார். மத்தேயு சுவிசேஷம் 25ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கும்போது பரலோக ராஜ்யத்தின் உவமையை இயேசு கிறிஸ்து அங்கே சொல்லியிருக்கிறதை பார்க்கிறோம். பரலோக ராஜ்யம் எதற்கு ஒப்பாயிருக்குது என்று சொல்லும் பொழுது, தங்கள் தீவெட்டிகளை பிடித்து கொண்டு மணவாளனுக்கு எதிர்கொண்டு போக புறப்பட்ட 10 கன்னிகளுக்கு ஒப்பாயிருக்கிறது என்று சொல்கிறார். பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே ஜனங்களுக்கு சொன்னார், சீஷர்களுக்கு சொன்னார். ஆகவே அந்த இயேசு கிறிஸ்து எல்லோரிலும் மேலானவராயிருந்து எல்லாவற்றின் மேல் நமக்கு ஜெயத்தை தருகிறவராகவும் நம்மோடு இருந்து பூமியின் தன்மையுள்ளவன் பூமிக்கடுத்தவைகளை பேசுகிறான், ஆனால் இவரோ உன்னதத்துக்குரிய காரியங்களை நமக்கு அறிவித்து உன்னதத்துக்கு நேராக நம்மை நடத்துகிறார். ஆகையால் தான் கொலோசியர் 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே பார்க்கிறோம், பூமியில் உள்ளவைகளை அல்ல மேலானவைகளை நாடுங்கள். அந்த தேவன் இயேசு கிறிஸ்து நமக்கு பரலோக ராஜ்யத்தின் காரியங்களை அறிவித்து மேலானவைகளை நாடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். இன்னும் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையை அறிய, பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை அறிந்து கொள்ள கர்த்தர் தாமே நமக்கு கிருபை செய்வாராக, நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you.